வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இப்ப நாம பார்க்க போற பதிவு அரசியலில் அணிகளுடைய முக்கியத்துவம். அணிகள் என்பது அவசிய பதவிகளா, அத்தியாவசிய பதவியா, அல்லது அலங்கார பதவியா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பாருங்க, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அரசியல் கட்சியில நிறைய பேருக்கு பதவி கொடுக்கறதுக்கு இந்த அணிகளை பயன்படுத்தி அவர்களை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து அத ஒரு சமூக மாற்றத்திற்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், இதன் மூலம் பதவி கிடைக்காதவர்களுக்கு ஏதோ ஒரு அணியில போட்டுட்டா பதவி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறான கண்ணோட்டம். இந்த தமிழகம் அல்லது இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாடுகளே அல்லது தமிழக மாநிலத்திலே பன்முகத்தன்மை என்பது இயற்கையிலே இருக்கிறது. மண் சார்ந்து அல்லது மக்கள் சார்ந்து, பழக்க வழக்கங்கள் வழக்காறுகள் சார்ந்து, சமூகம் சார்ந்து, பார்க்கின்ற வேலைகளை பொறுத்து அல்லது ஒரு சமூக அமைப்புகளில் இருக்கக்கூடிய புதிய மாற்றங்களை பொறுத்து, இயற்கையிலே உள்ள மாற்றங்களை பொறுத்து அணிகள் அமைப்பது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இப்ப இந்த பதவின்ற ஒரு விஷயமே எதை வைத்து நிர்ணயிக்கப்படுதுன்னா அது யார் கையில் இருக்கிறது என்பதை பொறுத்து. பதவி யார் கையில் இருக்கிறதோ அதை பொறுத்து அந்த பதவி அலங்காரப்படுகிறது. உதாரணமாக இந்திய தேர்தல் ஆணையராக பணியாற்றிய மரியாதைக்குரிய டி என் சேஷன் அவர்கள் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு நெருங்குற காலகட்டத்துலதான் ஒரு தேர்தல் கமிஷனரா வர்றாரு. அதுக்கு முன்னாடி இந்த நாடு பல தேர்தல் கமிஷனர்களை பார்த்திருக்கு. அதுக்கு பிறகும் இந்த நாடு பல தேர்தல் கமிஷனரை பார்த்துருச்சு. அப்படி ஒரு காலகட்டத்துல டி என் சேஷன் அவர்கள் வந்துதான் இந்தியாவில் தேர்தல் சீர்திருத்தங்களை நடந்தன. ஒரு கட்டத்தில் எனக்கு வானளாவிய அதிகாரம் உண்டு, என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்று சொன்னார். அவர் சொன்னதை சுப்ரீம் கோர்ட் அங்கீகரிச்சது. அவர் சொன்னதை ஜனாதிபதி அங்கீகரித்தார். அவருடைய சட்டம் சரி என்று சொன்னது. அப்ப இந்த அரசியலமைப்பு எழுதப்பட்ட இந்த அரசியலமைப்பு நடைமுறையில் இருந்த ஒரு சட்டத்தை ஒரு அரசு அதிகாரி அரசியல்வாதி செய்ய வேண்டிய சீர்திருத்தத்தை அல்லது இவரை போன்ற அதிகாரி இந்த அமைப்பிலே ஆணையத்திலே செய்திருக்க வேண்டிய சீர்திருத்தத்தை பன்னெடுங்காலமாக புரையோடி கிடந்த அழுக்குகளை சுத்தம் செய்து நேர்வழியிலே அரசியல் சீர்திருத்தத்தை செய்தார். வாக்காளர் அடையாள அட்டையாக இருந்தாலும் சரி, அல்லது வாக்காளர் அல்லாத வாக்காளர் நோட்டா என்கிற நடைமுறையாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி இந்த போலி வாக்காளர்களை களை எடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது தேர்தல் முறை எப்படி நடத்த வேண்டும் என்று வகுத்து காட்டி நேர்வழியை சொல்லிச் சென்றவர் தமிழக முன்னாள் தேர்தல் ஆணையராக இருந்த மரியாதைக்குரிய டி என் சேஷன் அவர்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் அவருடைய அறிவு, அவருடைய சிந்தனை, அவருடைய செயல்பாடு, அவர் இந்த நாட்டின் மேல் கொண்டிருக்க பற்று, இந்த நேர்மையான செயல், உண்மை, உழைப்பு, இவைதான் அந்த பதவியை அலங்காரப்படுத்துகிறது.
யார் கையில் வேண்டுமானாலும் பதவி இருக்கலாம். அந்த பதவி அலங்காரப்படுவதும் அசிங்கப்படுவதும் அந்த மனிதருடைய செயல்பாட்டை பொறுத்து, அந்த மனிதர் அந்த பதவிக்கு செய்யக்கூடிய கொஞ்சமான நியாயத்தை பொறுத்தது, உண்மையான உழைப்பை பொறுத்தது, நேர்மையை பொறுத்தது. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? பதவி என்பது அவசியமானதுதான், அத்தியாவசியமானதுதான், அலங்காரமானது கிடையவே கிடையாது. அது இருக்கின்றவர் கையை பொறுத்து அது வெற்றி அல்ல. வெற்றி மேல் வெற்றியை குவிப்பது மட்டுமல்ல, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புக்கோ அல்லது இயக்கத்திற்கோ வேறு ஒரு முகத்தை, வேறு ஒரு முகவரியை காமராஜர் கொடுத்ததைப் போல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்ததைப் போல, கக்கன் அவர்கள் கொடுத்ததைப் போல வேறு முகத்தை அந்த பதவி கொடுக்கும். இப்ப இந்த அணிகள் பதவியும் அப்படித்தான். அந்த வரிசையில் திருநங்கைகளுக்கான அணி என்கின்ற பதத்தை இன்னைக்கு பார்ப்போம். திருநங்கைகளுக்கு தமிழக அரசு ரொம்ப சமீபத்துல நலவாரியங்கள்லாம் வச்சிருச்சு, போதுமானதாக இல்லை. திருநங்கை நலவாரியத்தை தாண்டி திருநங்கைகளுக்கு மல்டிபிள் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அமைப்பு தேவையா இருக்கு. அது எப்படின்னா, மருத்துவ வசதி, மருத்துவ வசதியை தாண்டி counselling centre, psychological counselling centre, வேலை வாய்ப்பு அறிவிப்பு, வழிகாட்டுதல் மையம், திறனாய்வு மையம், பாலின மாற்று அறுவை சிகிச்சையை முறைப்படி செய்யக்கூடிய பயிற்சி பெற்ற மருத்துவர்கள், மருத்துவர்களுக்கு அதுக்கான தனி பயிற்சி, மருத்துவமனையில் அதற்கான தனி வார்டு, இப்படி இத்தனை பிரச்சனை இருக்கு. கடவுளின் குழந்தையாக இருக்கக்கூடிய இந்த திருநங்கை இன்றும் தெருவிலே பிச்சை இருக்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளியது யார்? இந்த சமூகமும் இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட அரசுகளும் தானே. அப்ப இது அரசுக்கு மட்டும் பங்கல்ல, அரசியல் கட்சியும் இவர்களை கண்ணியப்படுத்தி அணிகள் அமைக்கின்ற பொழுது இவர்களுடைய திறமை வெளிப்படும். இதுவரைக்கும் இந்த கடவுளின் குழந்தைகள் பதவியை ருசித்ததில்லை. ஒரு பதவிக்கு வரும்போது அவர்கள் திறமை அவர்களுக்கு மட்டுமல்ல, சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்திற்கும் பயன்படும். அது ஒரு பெரிய சமூக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும். அது ஒரு சமூகத்தையே அப்படியே தூக்கி மறுமலர்ச்சி பண்ணி கொண்டாட வைக்கும். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் இன்னும் கையில தெருவுல பிச்சை எடுக்கணும். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அன்புக்கும் ஆதரவுக்கும் இயங்குபவர்களை தவறான வழியிலே அவர்களை பயன்படுத்தி அவர்கள் வாழ்வை ஏன் அளிக்க வேண்டும்? அவர்களை மேம்படுத்த வேண்டும். அதுக்கு இந்த அரசு வேலை முக்கியமல்ல, கல்வி முக்கியமல்ல, அதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் அரசியல் பதவிகள் அவர்களுடைய கல்வியை மேம்படுத்தும். அரசியல் பதவி அவர்கள் கற்ற கல்வியை முக்கியத்துவப்படுத்தும். அரசியல் வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த அரசியல் பதவிகள் மூலம் அவர்கள் தனக்குத்தானே தீர்த்துக் கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். ஆகையினாலே இந்த திருநங்கை அணி என்பது காலத்தின் கட்டாயம். நான் ஒரு சாதாரணமானவன் யோசிக்கின்ற இந்த சிந்தனையை விட எங்கள் தளபதி இதை விட பன்மடங்கு யோசிக்கக்கூடிய சிந்தனையாளர் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த திருநங்கைகளை அரசியல் பதவிகளில் கொண்டு வருவதற்கு முதல் படியாக திருநங்கை அணி என்பது ஏன் ஒரு படி மேலே போய் அரசியல் கட்சியின் முக்கிய பதவிகளிலேயே நடுநாயகமாக இருக்கக்கூடிய அந்த முக்கிய பதவிகளிலும் அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவருடைய ஆசை.
இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கென்று நடக்கக்கூடிய அந்த கூத்தாண்டர் கோயில் திருவிழாவை அரசே இணைந்து பெருவாரியாக நடத்தக்கூடிய, இப்பொழுது நடத்துவதை விட இன்னும் சிறப்பாக நடத்தக்கூடிய விழாவாக அது மாற்றப்பட வேண்டும். இன்னொன்று, அவர்களுக்கென்று ஒரு தனி நிதி ஆணையத்தை உருவாக்கி அவர்களுடைய வழிபாட்டு இடத்தை இன்னும் சிறப்பு செய்து சர்வதேச அளவில் அது பிரபலமடைவதற்கு அதை ஒரு மிகப்பெரிய சர்வதேச ஒரு கூட்டமைப்பு மையமாக அங்கே ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு அரசியல் பதவிகளும் கொடுக்கப்பட வேண்டும். இவர்களுடைய கற்காத மாணவர்களை கற்க வைப்பதற்கும் அல்லது வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அரசு சார்பில் வேலை அல்லது தனியார் துறையில் பணியமர்த்துவதற்கும், அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை சீராய்வு செய்து சட்ட திருத்தங்கள் செய்து அவர்களை பிரச்சனையிலிருந்து மீட்பதற்கும் அவர்கள் வாழ்க்கை மேம்படுவதற்கும் இது போன்ற சீர்திருத்தங்கள் நடப்பதற்கும் முதல் முத்தாய்ப்பான முதல் படியாக இருப்பது ஒரு அரசியல் கட்சியிலே திருநங்கை அணி என்கின்ற அணி. அந்த அணி அவர்கள் பிரச்சனையை அவர்கள் முன்னெடுத்து, அவர்கள் வாழ்வாதாரத்தை அவர்கள் முன்னெடுத்து, அவர்கள் மறுமலர்ச்சியை அவர்களே செய்து கொள்வதற்கு அவர்கள் கையில் அந்த ஆயுதம் இருக்கின்ற பொழுது அவர்கள் அதை செய்து கொள்வார்கள். தமிழக வெற்றிக் கழகமும் தளபதியும் அதற்கு பின்துணையாக இருப்பார்கள். தமிழகத்திலே தளபதியினுடைய இலக்கு இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை, அதை மூன்று கோடியாக சேர்த்து தமிழகத்திலே தளபதி ஆட்சி அமைப்போம் என கூறி.